வணக்கம். Ramanathapuram த்தில் தொழில் முனைவோர்கள் ஒன்றிணைந்து KuroRamaNath என்ற புதிய அமைப்பை ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் தலைமையேற்றார். இதில் RaajamMotors உரிமையாளரும் தொழிலதிபருமான Nallamuthu கலந்து கொண்டு பேட்டி அளித்தனர். Red News Tamil செய்திக்காக Ramanathapuram மாவட்ட ஒளிப்பதிவாளர் எம் என் அன்வர் அலி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
எமர்ஜென்சி செகண்ட் அண்ட் இண்டஸ்ட்ரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நிறுவனத்தின் மேனேஜர் திரு அல்தாஃப் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேடைக்கு அழைக்கிறோம்.
ராம்நாட் தொழில் முனைவோருடைய இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் எனக்கு முன்னால் கலந்து கொண்டு நல்ல பல கருத்துக்களை தன் அனுபவத்தால் உங்களிடத்தில் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர், முன்னாள் மாவட்ட ஊராட்சி ஒன்றிய தலைவர், மரியாதைக்குரிய அண்ணன் ரவிச்சந்திரன் ராமமணி அவர்களே, இடையூறாக நான் சற்று காலதாமதமாக வந்துவிட்டேன். நான் நேற்றைய தினம் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் ஒரு கலந்தாய்வுக்காண்டி சென்றுவிட்ட காரணத்தால் இன்று காலை குறிப்பிட்ட நேரத்திற்கு என்னால் வர முடியவில்லை. அதில் முதல்ல குரவு ராமநாடுடைய அங்கத்திற்கு என்னுடைய முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, அருமை அண்ணன் Nallamuthu அவர்கள் தன்னுடைய உழைப்பால் சீரிய முயற்சியால் தொடங்கியிருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தை பற்றியும் தான் கடந்து வந்த பாதைகளை மிக அழகாக அவருடைய
லான்ச், கிராண்ட் லான்ச் நடந்தது. இதில் வந்து பெருவாரியாக கலந்துக்கிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் நிறைய க- கலந்துருக்காங்க. தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிற தொழில் முனைவோர்களும் மற்றும் வருங்கால தொழில் பண்ணக்கூடிய ஆட்களுக்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பாகவும் வரப்பிரசாதமாகவும் இருக்கும். இந்த குரோ வந்து நிறைய பேருக்கு வழிகாட்டும், நிறைய ஒத்துழைப்பும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இது ஒரு பேர் உதவியாக இருக்கும். இது வந்து ஒரு நல்ல முயற்சி. இந்த குரோவுக்கு எடுத்த ஈஸி மெம்பர்ஸ் மெம்பர்ஸு அண்ட் அந்த டீம் வந்து ம- ம- மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ஆ அண்ணன் ரவி அண்ணன் அட்வொகேட் ரவிச்சந்திர ராமவன்னி மற்றும் நமது MLA மதி மரியாதைக்குரிய காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் அவர்களும் நானும் இதில் கலந்து கொண்டதுக்கு பெருமை அடைகிறேன். மிக்க மகிழ்ச்சி.
சார், மொத்தம் மொத்தம் எத்தனை கம்பெனி சார் இதில் வந்து லிங்காக இருக்குது?
மொத்தம்
மொத்தம் எத்தனை கம்பெனி இதில் வந்து உங்களுக்கு குரோவில் குரோவில் forty six.
I think forty forty six இதில் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க. வேரியஸ் பலதரப்பட்ட தொழில் முனைவோர்கள் இதில் இருக்காங்க.
Okay sir.
இது
உங்கள் பேர் சார்? உங்கள் பேர் சார்?
என்னோட என்னோட பேர் Nallamuthu.
Okay
நான் mentor and culture promoter, RaajamMotors, Rajam group of companies, Hero dealer,
எங்களோட குரோ மென்டாரும் அண்ணன் தான்.
okay
Ramnad, Madurai, Nagercoil.
okay sir.
அது நம்ம தான் சொல்லணும், அவங்க எப்படி சொல்லுவாங்க? சரி, வேற ஏதாவது தகவல்?
One second.